அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பெரிய ஆண்டவர் மந்திரம் எந்திரம். தீர்க்க முடியாத அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் பெரிய ஆண்டவர் மந்திரம். இவருடைய வரலாறு, சிவன் பார்வதி அவங்கள்ட்ட போய் கடுமையான தவம் இருந்தார் ஒரு அசுரன். அந்த அசுரன் வந்து தவம் இருந்து சிவன் சக்திகிட்ட வரமாக வந்து சாகா வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சாகா வரம் வந்து யாருக்கும் தர்றது கிடையாது, வேறு வேறு வரம் கேளு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அசுரன் வந்து கேட்குறேன், அப்போ சிவனும் பார்வதி நீங்கள் ரெண்டு பேருமே மனித உருவில் வந்து உங்களால் உங்களால் மட்டும்தான் எனக்கு மரணம் ஏற்பட முடியும் அப்படின்னு அவன் வந்து கேட்குறேன். அந்த வரத்தை வந்து அவர் வந்து சிவன் தந்துடுறாரு. அப்போ வந்து அந்த தவ வலிமை எப்படிப்பட்டது அப்படின்றத வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் உணரணும். அந்த அளவுக்கு தவம் செய்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது இந்த இடத்துல வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு விதி. இந்த மாதிரி வந்த இந்த மாதிரி மண்ணுக்கு வந்தவர் தான் சிவன். அவர் தான் பெரிய ஆண்டவர். பெரிய ஆண்டவர் அப்படின்னா வளர்த்தியில் வந்து ஒரு பதினாறு அடி இருப்பார். அந்த அளவுக்கு இருந்தார். இருந்து வந்து ஞான மார்க்கம் வந்து இந்தியா பூராமே வந்து சுற்றி வந்தார். நானும் அந்த அளவுக்கு பெரிய அளவில் வந்து அறிவுரைகள் சொல்கிறது இந்த மாதிரி ஆன்மீக தேடலில் பயங்கரமாக இருந்தார். அப்போ வந்து தேவர்கள் போய் சக்திகிட்ட முறையிடுறாங்க. ஆமாம், சிவன் இப்படி தெரிஞ்சால் உலகம் என்ன ஆகுறது, நீங்கள் வந்து அதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க சூலாயுதத்தை கொண்டு போய் எறிகிறாங்க. அந்த பட்ட இடம், அந்த சூலாயுதம் பட்ட பூமியில் பட்ட இடம் வந்து இருபத்தி ஒரு துண்டுகளாக தெரித்து போய் இருபத்தொன்று துண்டுகளுக்கு நடுவில் அவர் இப் இப்போவும் லிங்க வடிவத்தில் காட்சி அளிக்கிறார் பெரியாண்டவர் அப்படின்ட்டு. இவர் வந்து பல பேருக்கு வந்து குலதெய்வமாகவும் இருக்காங்க. குலதெய்வமாக இருக்கிறவங்க பெரிய ஒரு புண்ணியம் செஞ்சவங்க அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இவர் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். பணம், பதவி, புகழ், அதிகாரம் எல்லாத்தையும் தீர்க்கிற ஒரு தன்மை இவருக்கு உண்டு. இவரை நினச்சிக்கிட்டு போனாலே செய்கிற காரியம் அத்தனையிலையும் வெற்றி பெறலாம். அந்த அளவுக்கு இவருடைய தன்மை வந்து இருக்குது. அந்த இடத்துல போய் நம்ம உட்காந்தாலே ஒரு வைப்ரேஷன் வந்து தூக்கும். அந்த அளவுக்கு அந்த இடம் ஒரு பிரசித்தி பெற்ற இடம். அந்த இது வந்து சென்னை பக்கத்தில் திரு நின்ற ஒரு பக்கத்தில் இருக்குது. அது ஒரே ஒரு தடவை போனதுனால எனக்கு சரியாக வந்து அது மட்டுப்படலை. அதனால் அந்த இடத்துக்கு ஒவ்வொருத்தரும் போகணும், போய் அவரை வணங்கணும் அப்படின்றத நான் அதை ஒரு சிவபக்தனாக இருந்து கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து அவருடைய மந்திரத்தையும் எந்திரத்தையும் நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம முறைப்படி இருபத்தி ஒரு கல் சின்ன சின்ன கல்லாக எடுத்து வச்சு நடுவில் ஒரு பெரிய கல் வச்சு அதுக்கடுத்து இந்த எந்திரத்தை வச்சு இந்த மந்திரத்தை வந்து வெத்தலை பாக்கு, சூடம், பத்தி, வாழைப்பழம், தேங்காய் இந்த மாதிரி பூஜை பொருட்களை வச்சு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை நூற்றி எட்டு தடவை காலையில் சாயந்தரம் நம்ம சொல்லி வரும்போது அளவுக்கு அதிகமான ஒரு நன்மை வந்து கிடைக்கும். கிரகம், ஏவல், பில்லி, சூனியம், காற்று, கருப்புன்னு என்னென்ன சொல்கிறாங்களோ அத்தனையும் விலகும். எவ்வளவோ நஷ்டப்பட்ட தொழிலாளர்கள் பூராமே, முதலாளிகள், தொழிலாளர்கள் எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்க. அதை வந்து நான் பல இதில் வந்து கண்கூட நான் சிலர்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு சிவனுடைய ஸ்தலம்தான் இந்த பெரியாண்டவர். அவருடைய மந்திரம் வந்து ஓம் நமச்சிவாய, ஓம் மோக மோகதீஸ்வராய, ஓம் ஹரி ஓம் ஸ்ரீயும் அவ்வும் உவ்வும் வாமன விஷ்ணுவே ஆகர்ஷணாய ஆகர்ஷணாய. இந்த மந்திரம் ரொம்ப, அதாவது ஹரியினுடைய மந்திரத்தையும் சிவனுடைய மந்திரத்தையும் சேர்த்து இணைச்சி இந்த மந்திரமாக கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. அதே போல் இந்த எந்திரத்தையும் நீங்கள் வரைஞ்சி வச்சு பயன்படுத்தும்போது எல்லையில்லாத கருணைக்கு, அந்த பெரியாண்டவருடைய கருணைக்கு ஆளாவது உறுதி. கேட்ட வரத்தை உடனே கொடுக்கக்கூடியவர். செல்வ வளம், பொருள் வளம், செல்வாக்கு, வேலை, எந்தெந்த இது இருக்கோ அத்தனைக்கும் இந்த மந்திரமும் எந்திரமும் பயன்படும். அதே போல் அந்த இடத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாலும் ரொம்ப சிறப்பான ஒரு வைப்ரேஷனை நீங்கள் உணரலாம். அந்த அளவுக்கு அருமையான இடம்தான் அந்த இடம். போயிட்டு வாங்க, கும்பிடுங்க. மிகவும் நன்றி.